இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு விசுவாசம் தேவ வார்த்தையை கேட்பதிலிருந்து தோன்றுகிறது. வசனம் ரோமர் 10:17. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலேயே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். பாருங்க, இந்த வசனம் விசுவாசத்தின் அடிப்படையில் மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது பாருங்க. அப்போது விசுவாசம் என்பது ஒரு கடின முயற்சியால் அல்லது மனதினால் உருவாகும் ஒன்று கிடையாது. அது கேள்வி மூலம் வருகிறது. அதாவது தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது நம்பிக்கை வருகிறது. அந்த நம்பிக்கை எதிலிருந்து வரும்? கிறிஸ்துவின் அபிஷேகப்பட்ட வார்த்தையை கேட்கும்போது வருகிறது. நம்பிக்கை என்பது தானாக வருவது கிடையாது. அது தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கும்போது தான் உருவாகுகிறது பாருங்க. அதனால்தான் கேட்பது போதுமானதல்ல, எதை கேட்போம் என்பதில் முக்கியத்துவம் இருக்குது. நம்ம என்ன வார்த்தையை கேட்குறோம் இல்லை, விசுவாச வார்த்தையை கேட்கும் பொழுது, அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது நம்பிக்கை நம்மளுக்கு வருகிறது. அப்போது நிறைய இந்த உலகத்தில் நிறைய நம்ம கேட்குறோம் இல்லையா? பக்கத்தில் சொல்கிறது கேட்குறோம், வேலை ஸ்தலத்தில் கேட்குறோம், பிள்ளைங்க பேசுறது கேட்குறோம், அப்புறம் நம்ம சுற்றி இருக்கிற மனிதர்கள் அவர்கள் பேசுகிறது கேட்குறோம், வெளியே போகிறோம் அங்கே கேட்குறோம், அது மாதிரி நிறைய கேட்குறோம். ஆனால் எதை நாம் கேட்கும் பொழுது விசுவாசம் வருகிறது? தேவனுடைய வார்த்தையை, அபிஷேகப்பட்ட அந்த வார்த்தையை, அந்த பிரசன்னம் நிறைந்த அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது அந்த விசுவாசம் வருகிறது. அந்த வார்த்தை வல்லமையுடையதாக இருக்கும் பொழுது, அந்த பிரசன்னத்தில் நாம் கேட்கும் பொழுது கண்டிப்பாக விசுவாசம் பிறக்குகிறது பாருங்க. நம்ம அநேக இடத்துல நம்ம சபைக்கு போயிருக்கோம், எவ்வளோ வார்த்தை கேட்டிருக்கோம். என்ன வார்த்தை நம்மளுக்கு இந்த சத்தியம் அறிந்திருக்கோம், அந்த சத்தியம் நம்மளுக்கு விடுதலை ஆயிருக்குதா? அதுதான் நம்மளோட கேள்வி. அப்போது நிறைய வார்த்தையை நம்ம கேட்டாலும் அந்த வார்த்தையை நம்ம புரியும் பொழுது, அந்த வார்த்தையை நாம் கடைபிடிக்கும் பொழுது தான் சத்தியம் நம்மளை விடுதலை கொடுக்கறதா இருக்குது. சத்தியம் நமக்கு விடுதலை கொடுக்கறதா இருக்குது. நம்ம எவ்வளோ சத்தியம் நம்ம கேட்கறது இல்லை, அது எப்படி நாம் அறிந்து கொண்டோம், புரிந்து கொண்டோம், அதை எப்படி நம்ம செயல்படுத்துகிறோம், அதுதான் விசுவாசம். விசுவாசம் நம்ம கேட்கறது மட்டும் இல்லை, அந்த விசுவாசத்தை வைத்து நம்ம செயல்படணும், ஆக்ஷனில் காட்டணும் பாருங்க. விசுவாசம் என்பது நம்ம செயல்முறையில் இருக்குது இல்லையா? அப்போது நம்ம விசுவாசம் வந்து செயல்படுத்துறதுல நம்ம என்ன செய்கிறோம், அதனால் நம்மளுக்கு நம்பிக்கை விசுவாசம் வர்றது கிடையாது. நம்ம விசுவாசிக்கிறதுனால நம்ம என்ன நம்ம செய்கிறோம். இப்போ விசுவாசம்தான் நம்ம செயல்படுத்துகிறதா இருக்குது. நம்ம தேவனை வார்த்தையை நம்ம கேட்கும் பொழுது, அதை நம்ம செயல்படுத்தும் பொழுது அது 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 நிறைவேறுகிறதா இருக்குது. பாவத்தை மேற்கொள்ளும் பொழுது நம்ம விசுவாசத்தை நம்ம கடைப்பிடிக்கிறவர்களாக இருக்கோம், அதை நிறைவேற்றவர்களாக இருக்கோம். நம்ம என்ன விசுவாசிக்கிறோம் அதை நம்ம செயல்படுத்துகிறவர்களாக நம்ம இருக்கிறோம். அப்போ வார்த்தையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய முடியாது, செயல்படுத்த முடியாது. அப்போ விசுவாசம் தேவனுடைய வார்த்தையை கேட்கும் பொழுது வருது. அது ஒரு நாள் நான் கேட்டேன், வாரத்துக்கு ஒரு நாள் சபையில் கேட்டேன், அதனால இல்லை, அனுதினமும் அது கன்சிஸ்டண்டாக இருக்கணும்பாங்க. தேவனுடைய வார்த்தை தான் நம்ம நம்பிக்கையை பிறக்கிறதா இருக்குது இல்லையா? அப்போ அந்த வார்த்தையை தொடர்ந்து நம்ம கேட்கணும் பாருங்க. அப்போ என்ன நம்ம இருதயத்தை நம்புகிறோமோ அதுதான் நம்ம என்ன பண்ணுது, வாய் பேசுகிறது இல்லையா? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று எழுதியிருக்குது. அப்போ தேவனை வார்த்தையை வைத்து நம்ம இருதயத்தை நிரப்பும் பொழுது அந்த வார்த்தையை நாம் பேசும் பொழுது அதுக்கு ஜீவன் உண்டாகிறது. அதுலேருந்து நம்ம விசுவாசத்தை நடப்பிக்கிறவர்களாக நம்ம இருக்கிறோம். கிறிஸ்து விசுவாசம் என்பது உண்மையையும் தேவனை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்வதையும் குறிக்குது. அப்போ கேள்வியினாலும் அப்படின்னா விசுவாசம் கேட்பதிலிருந்து தோன்றுகிறது. நம்மால் கேட்கப்படாத வார்த்தை நம்முள் விசுவாசம் செய்ய முடியாது. அப்போ கிறிஸ்துவின் வார்த்தை இயேசு கிறிஸ்துவை பற்றிய சத்திய செய்தி, அதாவது அவர் மீட்பர், இரட்சகர், உயிர்த்தெழுந்தவர், இப்போது நமக்குள் வாழ்ந்திருக்கிறவர், இதுதான் விசுவாசி தூண்டுமான வார்த்தை இல்லையா? அப்போ விசுவாசம் என்பது ஒரு பயணத்தின் தொடக்கமாக இருக்குது. அது தேவனுடைய வார்த்தையை கேட்பதில் துவங்கி அதில் வாழும் வரை செல்லும் பாருங்க. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உம்மை பற்றிய வேத வார்த்தைகள் எனது உள்ளத்தில் வேரூன்றட்டும் ஆண்டவரே. என் உள்ளத்தில் வளர்த்து கொள்ள நான் உம்முடைய வார்த்தையை நாள்தோறும் என் நம்பிக்கை வளர்த்து கொள்ள நான் உம்முடைய வார்த்தையை நாள்தோறும் கேட்க தீர்மானிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.